பேரன்பிற்கினிய நண்பர்கள் அனைவரையும் மெய்மே வளர்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஒரு மனித வாழ்க்கையில் இறை நம்பிக்கை ஒரு முக்கியமான பகுதி. எல்லா சமயங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒரு மனிதர்கள் இறை நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழுகிறார்கள். இந்த நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையில் ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது, வெற்றியும் இருக்குது, தோல்வியும் இருக்குது. ஒரு சமயம் நம்ம சந்தோஷமாகவும் இருப்போம், துன்பமாகவும் இருக்கும். இப்படி மாறி மாறி ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே மாதிரி ஓடிக்கிட்டே தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கை முறையில் நம்ம பல ஏ அவமானங்களையும் பிரச்சனைகளையும் நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மனம் விரக்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்படி இந்த சூழலில் நமக்கு ஒரு நண்பர்களோ நல்ல ஒரு உறவினர்களோ இல்லாத போது, அவங்ககிட்ட போய் நம்ம பேச முடியாத பொழுது, ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய குற்ற உணர்வை, தாழ்வு மனப்பான்மையை, நம்மளுடைய இயலாமையை, இதையெல்லாம் போய் அவங்ககிட்ட சொல்லும்பொழுது அவங்களுக்கு அது ஒரு கேலியாக கூட ப கேலி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பாக போகும். அதே மாதிரி அவங்க நம்மளை ரொம்ப இழிவாகவும் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா உண்மையாக நம்ம இருக்க மாட்டாங்க, நம்மகிட்ட மற்றவங்ககிட்ட போய் நம்மளை கேலி பண்ணி பேசுவாங்க. இப்படி உண்மை இல்லாத ஒரு சமயத்தில் இறை நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அவமானப்படும் பொழுதும் பிரச்சனையை சந்திக்கும் பொழுதும் விரக்தியிலிருந்து மீட்டு உருவாக்குவதற்கு கோயில் வழிபாடும் இறை நம்பிக்கையும் மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்குது. இந்த இரண்டின் மூலம் நம்ம மீண்டு வந்து ஒரு புத்துயிற்சியோடு மறுபடியும் நம்ம போராடுவதற்கோ முயற்சி செய்வதற்கோ இறை நம்பிக்கை வழிபாடு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதே சமயம் இறை நம்பிக்கையில் மட்டுமே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. ஏன்னா எல்லா துறைகளிலுமே பல ஆளுமைகள் இருக்காங்க. வெற்றியாளர்கள், தொழில், கலை, விளையாட்டு, வேறு பல பல்வேறு துறைகளில் பல ஆளுமைகள் இருக்காங்க. இவர் எல்லாருமே ஒரு கடவுளை நம்பிக்கிட்டு இருக்காங்க, ஒரு தத்துவ மரபில் இருக்காங்க, ஒரு புரிதலோடு இருக்காங்க. ஆனால் இது எல்லாருமே ஒரே கடவுளை நம்பலை, ஒரே புரிதல் இல்லை, ஒரே தத்துவம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை, தத்துவ மரபு இருக்குது. இப்படி மாறி மாறி இருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒரு சின்ன இடத்துல சந்திக்கிறாங்க. அதுதான் தனித்துவமான திறமை. அது சுதந்திரமான சிந்தனையின் மூலம் இந்த உலகத்தை, இயற்கையை, இயற்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கவனிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு புதுமையான ஒரு வடிவம், ஒரு புரிதல் ஏற்படுகிறது. அதுதான் அவர்களுடைய வெற்றிக்கும் அவருடைய பேர் புகழுக்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. ஆக ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில் சுதந்திரமான சிந்தனை எந்த அளவுக்கு முக்கியமோ, கடின உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, அதை விட ரொம்ப முக்கியமானது பல நேரங்களில் உங்களுடைய விரக்தி, எரிச்சலேருந்து, மனக்குமுறலிருந்து உங்களை மீட்டு உருவாக்குவது இறை நம்பிக்கையும் முக்கியம். இந்த இறை நம்பிக்கையோடு வாழ்க்கை அமைப்பு சிறப்பு. என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.